வணக்கம். வெங்கட் பட்டும் குரேஷியும் ஒரு தனியார் சேனலுக்காக பேட்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது பிட்டு பிட்டா போட்டுட்டு இருக்காங்க. அதுல வந்து இந்த தடவை பாத்தீங்கன்னா புகழ் போட்டோ காட்டி வெங்கட் பட்டுட்ட கேக்குறாங்க. புகழா, புகழ் தான் ரொம்ப நல்ல டைப்பியா. அவன் முதல் சீசனுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியா சுருட்ட முடியா வருவான். அந்த சுருட்ட முடியிலையும் எண்ணெய் வச்சு வகுடு எடுத்துட்டு வேற வந்திருப்பானா, ஆள் வேற பல்கா இருப்பானா, பாக்குறதுக்கே காமெடியா இருக்கும். ஆனா அந்த ஷோல அப்படியே டெவலப் ஆகி இன்னைக்கு நல்ல ஒரு இதா இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு வந்து அவனுடைய கடினமான உழைப்பு தான். கடினமான உழைக்கிறதுல புகழும் சரி, குரேஷியும் சரி, மணிமேகலையும் சரி, இந்த மூணு பேருமே அடிச்சுக்க முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுல குரேசி கேள்வி கேட்கறதுனால குரேசியை தவிர்த்துட்டு அவரால பேச முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால குரேசி பேரை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இதுல வந்து புகழும் மணிமேகலையும் வந்து கண்டிப்பா வந்து அவர் வந்து புகழ்ந்துதான் சொல்லியிருக்கிறார். காரணம் வந்து இருக்கு. புகழையும் இந்த தடவை வந்து சீசன்ல பிரியங்கா வச்சு செஞ்சு விட்டுருச்சு, பயங்கரமான வந்து கேவலப்படுத்தி விட்டுருச்சு. புகழ்லாம் பெஸ்ட் கோமாளி கிடையாது, குரேசி தான் பெஸ்ட் கோமாளி அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு இதா பண்ணி கலாச்சி விட்டுருச்சு. புகழ் வந்து வேற வழி இல்ல, என்ன பண்றது, பிரியங்கா பேச்சது தான் விஜய் டிவி கேக்குது அப்படிங்கும்போது வேற என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் அவர் இருந்துச்சு புகழுக்கு. அதை தாண்டி மணிமேகலை வந்து பெஸ்ட்னு சொல்லியிருக்கிறாரு. அது உண்மையிலேயே அதுதான், கொடுக்குற வேலைக்கு அவங்க வந்து 100% 200% சிறப்பா செயல்படுவாங்க அப்படின்னு வெங்கட் பட்டு அவர் வாயாலே சொல்லியிருக்காரு. இதை வந்து தாமு அதே சமயத்துல அவரும் வந்து சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்கிறாரு. ஆனா கண்டிச்சிருக்கணும், பிரியங்காவை கண்டிக்கிறாரு. அவர் மேல என்ன முடியுமோ அவர் முடியும், அவ்வளவுதான் செய்ய முடியும். அதுக்கு மேல பிரியங்கா ஓவரா வந்து கண்டிக்க முடியாதுல்ல. அதனால அவரும் வந்து என்ன செஞ்சுட்டாரு, ரொம்ப அசால்ட்டா விட்டுட்டாரு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா அவர் வந்து கடைசியா சொல்லும் போது கூட தாமு வந்து ஒரு நல்ல ஒரு செப்பு. அவர் வந்து ஒரு காலேஜ்ல பிரின்சிபாலா இருந்தாரு. நான் ஒரு ஸ்டூடெண்டா போகும்போது அவர் பிரின்சிபாலா இருந்து விலகி அவர் வந்து வேற எம்ஜிஆர் காலேஜுக்கு போயிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் என் கூட வந்து பேசினது பழகினது எல்லாமே வந்து ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயம். எனக்கு நேரா வந்து சில விஷயங்களை வந்து நான் தவறா சொல்லிடுவேன். அந்த இடத்துல வந்து அவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு, ரியாக்ட் பண்ணிக்கவே மாட்டாரு. தனியா இருக்கும்போது வந்து டேய் அது நல்லா தாண்டா வெந்திருந்துச்சு, நீ வேகலைன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிருவாரு. எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா அவர்கிட்ட வந்து பிடிச்ச விஷயங்களா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓரளவுக்கு வந்து வெங்கட்பட்டு நியாயமா தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. புகழ் மணிமேகலை குரேசியை விட்டுருங்க, குரேசி அங்கே கேள்வி கேட்டனால குரேசியை வந்து மென்ஷன் பண்ண வேண்டியதா போச்சு வெங்கட்பட்டுக்கு. புகழ் மணிமேகலை ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு புகழாரம் சூட்டி இருக்கிறாரு வெங்கட்பட்டு. அவர் வந்து குக் வித் கோமாளி வந்து நல்லா போகணும், அது வந்து எனக்கு தாய் வீடு மாதிரி, அந்த வீட்டை வந்து இப்போ வந்து இவ்வளவு டேமேஜ் பண்ணி தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி எல்லாம் உருவாக்கி வச்சுட்டீங்களே, இது நல்லாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதங்கத்தை சொன்னார். எல்லாருமே குக் வித் கோமாளி எதுக்கு பாக்குறாங்கன்னா ஒரு ஃபேமிலி பாண்டிங் இருக்கும், அங்க வந்து ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை இருக்கும். அதே போல அந்த ஷோ வந்து தங்களுக்கு நெருக்கமான ஒரு ஷோ அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஷோவா தான் இருக்கு. அந்த ஷோவை அழிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதங்கம் புரிஞ்சுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் அந்த அளவுக்கு ஆதங்கமா பேசுறாரு அப்படின்னா அதுக்கு பின்னணியில ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே தோணுது. அப்ப வந்து நீங்க அழிச்சிறீங்க அப்படின்னா யார் அழிக்க போறா, யார் அழிக்கிறதுக்காக உள்ள விட்டீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரும்ல. அந்த மாதிரி கேள்வி எல்லாம் உருவாகி போச்சு இப்போ அப்படிங்கிறது வெங்கட் பட்டோட ஆதங்கமா இருக்கு. வெங்கட் பட்டு சொன்னதுல நிறைய விஷயங்கள் நியாயமா பட்டது. உங்களுக்கு என்ன தோணுது? வெங்கட் பட்டு சொன்ன விஷயங்கள் நியாயமா படுற விஷயங்களை மறக்காம நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.